மொழி சமஸ்கிருதம் அல்ல என்பதில் ஆய்வாளர்கள் அனைவரும் ஒன்றுபடுகின்றனர். தொல்லியல் அறிஞர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் சொல்லியது, சிந்துவெளி குறியீடுகளுக்கும் பண்டைய தமிழ் வார்த்தைகளுக்குமான தொடர்பு அதிகமாக இருப்பதை சங்ககால தமிழ்ச் சொற்கள் மூலமாக அறியலாம். இதன் மூலம் சிந்துவெளி நாகரிகம் வேத பண்பாட்டை விட காலத்தால் மிக பழமையானது என்பதும், சிந்துவெளி நாகரிக மொழி தொல் திராவிட வடிவம் கொண்டது என்பதும் என் முடிவு என்று அறிஞர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த திராவிட மொழி குடும்பம் என்ற கருத்தாக்கத்தை 1856இலே ராபர்ட் கால்டுவெல் அவர்கள் முன்மொழிந்தார், முன்வைத்தார். திராவிட மொழி குடும்பம் 4500 ஆண்டு காலம் தொன்மை மிக்கவை என்று மொழியியல் ஆய்வுகள் கணக்கிட்டு கூறுகின்றன. எஸ்.கே. சாட்டர்ஜி, சுனிதி குமார் சாட்டர்ஜி அவர்கள் மிகப்பெரிய அறிஞர். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் பற்றிய ஆணித்தரமான முதல் குரல் இவருடையதுதான். சிந்துவெளி பண்பாட்டுக்கும் ஆரிய பண்பாட்டுக்கு எவ்விதமான ஒட்டுமில்லை, உறவுமில்லை என்று சொன்னவர் திரு சாட்டர்ஜி அவர்கள். ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த பாதிரியார் அருள் தந்தை ஹென்றி ஹீராஸ், அந்த பாதிரியார் அவர்கள் இதில் மிகுந்த அக்கறை எடுத்து இதை பற்றி எழுதியிருக்கிறார்கள். ஆரியர்கள் படையெடுத்து வந்தபோது சிந்துவெளி பகுதியில் ஏற்கனவே மிகவும் வளர்ச்சியடைந்த ஒரு பண்பாடு நிலவியதை கண்டதாகவும், அந்த பண்பாட்டுக்கு காரணமான வழித்தோன்றல்கள் இன்றும் தென்னிந்தியாவில் திராவிடர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் சிந்துவெளி பண்பாட்டு தடயங்களின் அடிப்படையில் ஃபாதர் ஹீராஸ் அவர்கள் கருத்து தெரிவித்தார். பின்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர் அஸ்கோ பர்போலா அவர்கள். அவரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹெல்சிங்கி பல்கலைக்கழகத்திலே ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தவர். அவர் ஹரப்பா பண்பாட்டு நிலப்பகுதிகளில் இந்தோ ஆரிய மொழி எதுவும் அக்காலகட்டத்தில் பேசப்படவில்லை என்று கூறுகிறார். ரிக்வேதத்தில் பல திராவிட மொழிச் சொற்கள் கடனாக பெறப்பட்டுள்ளன. இதை சமஸ்கிருதம் மற்றும் திராவிட மொழியியல் அறிஞர்கள் பலரும் ஒப்புக்கொண்டுள்ளனர் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அண்மையிலே வெளிவந்த புத்தகம் தேவதத் பட்நாயக் அவர்கள் எழுதிய Ahimsa 100 Reflections on the Harappan Civilization என்ற புத்தகம் இந்த ஆண்டு வெளிவந்திருக்கிறது. அவர் ஒரு வித்தியாசமான ஆசிரியர். நிறைய கடவுள்களை பற்றி, புராணங்களை பற்றியெல்லாம் எழுதியவர். அவர் அக்கறை எடுத்துக்கொண்டு சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி எழுதியிருக்கிறார்கள். சிந்து சமவெளி தேவதத்த பட்நாயக் அவர்கள் சிந்து சமவெளி நாகரிகம் சுமார் 4500 ஆண்டுகள் பழமையானது. இந்தியாவின் வரலாறு 4500 அல்லது 5000 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்குகிறது. ஆரியர்கள் குறுக்கு கம்பிகளுடன் கூடிய சக்கரங்களையும் குதிரைகளையும் இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். அவர்கள் முகலாயர்களைப் போல, பிரிட்டிஷ்காரர்களைப் போல வேதங்களை இயற்றிய ஆரியர்களும் இந்தியாவுக்கு வெளியிலிருந்து வந்தவர்கள்தான் என்கிறார் தேவதத் பட்நாயக் அவர்கள். DNA ஆதாரங்களின்படி ஹாரப்பர்கள் 4000 ஆண்டுகளுக்கு முன்பாக கங்கை நதி சமவெளியிலிருந்து தென்பகுதி வரை பரவி வாழ்ந்து வந்தனர். ஹரப்பா நாகரிகத்தைச் சேர்ந்த பெண்ணின் உடலிலிருந்து கிடைத்த DNA தமிழ்நாட்டின் இருளர் பழங்குடியைச் சேர்ந்த டிஎன்ஏவுடன் ஒத்துப்போகிறது என்று பட்நாயக் அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். நம்முடைய நாட்டிலே சில பேருக்கு சந்தேகம் வருகிறது. திராவிடம் என்பது வேறு, தமிழ் தேசியம் வேறு என்றெல்லாம் கூட பேசுவதை நாம் பார்க்கின்றோம். திராவிட இயக்கம் என்பது இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமல்ல, திமுக அண்ணா திமுக மட்டுமல்ல, அதற்கு ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கிறது. கிபி 5ஆம் நூற்றாண்டில் களப்பிரர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த போது மதுரையிலே கிபி 470 மதுரையில் வஜ்ரநந்தி என்ற சமண முனிவர் திராவிட சங்கம் என்ற அமைப்பை துவங்கினார். 5வது நூற்றாண்டில், நாம் 21வது நூற்றாண்டில் இருக்கிறோம். தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று அந்த கிபி 470லேயே அவர் பேசியிருக்கிறார். அதற்கு அடுத்து பார்த்தீர்களானால் 1891 திராவிட மகாஜன சபை என்பதை மருத்துவராக இருந்த அயோத்திதாச பண்டிதர் சென்னையிலே துவக்கினார். 1908ஆம் ஆண்டு சிவஞான யோகி என்பவரால் மதுரையில் திராவிடர் கழகம் என்றே துவக்கப்பட்டது. தமிழின் தொன்மை, தனித்தமிழ் அந்த இயக்கத்தின் குறிக்கோளாக இருந்தது. அந்த இயக்கத்திற்கு தலைவராக சீர்காழி சிதம்பர முதலியார் இருந்திருக்கிறார். 59 உறுப்பினர்கள் இருந்தார்கள் அந்த 1908 அமைப்பில். அதில் ராவ் பகதூர் தியாகராஜ செட்டியார், VP Subramaniya Mudaliar, Arasan Shanmuganar, MC Purnalingam Pillai, Swami Vedachalam, அவர் தான் பின்னாலே மறைமலையடிகள் என்று பெயரை மாற்றியவர், அவர் இருந்திருக்கிறார். நாவலர் சோமசுந்தர பாரதியார், பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் போன்றவர்களெல்லாம் அந்த திராவிடர் கழகத்திலே உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார். அதற்கு பிறகுதான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் 1917 வந்தது, 16. டாக்டர் நடேசனார் அவர்கள், சர் பிட்டி தியாகராய செட்டியார், திரு TM Nair போன்றவர்களால் அது துவக்கப்பட்டது. அப்பொழுது அதற்கு பெயர் தென்னிந்திய நல உரிமை சங்கம். பின்னாலே அது நீதி கட்சி என்ற பெயரை மாற்றியது. ஒரு பார்ப்பன அல்லாதார் இயக்கமாக உங்களுக்கு தெரியும். அப்பொழுது தென்னிந்தியா மொத்தமே சேர்ந்து ஒரே மாநிலமாக இருந்தது சென்னை மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி என்று. ஹைதராபாத், மைசூர், திருவாங்கூர், கொச்சின் போக மிச்சம் இருக்கிற அத்தனையும் ஒரே மாநிலமாக இருந்தது. நமக்கு மேற்கு எல்லை மங்களூர், கிழக்கு எல்லை பெர்ஹாம்பூர், இப்பொழுது ஒரிசாவில் இருக்கிறது. VV கிரி அந்த ஊருக்காரர், அதனால தான் அவர் மதராசின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சென்னை மாகாணத்தில் 1920 தேர்தல் நடந்து அந்த ஆட்சியை நீதி கட்சி பிடித்தது. அந்த ஆட்சி நீதி கட்சி வந்ததுதான் முதல் முறையாக சமுதாயத்திற்காக பேக்வர்ட் கிளாஸ் ரிசர்வேஷன் என்ற ஒன்றை, இட ஒதுக்கீட்டை இந்தியாவிலேயே முதன் முதல் கொண்டு வந்தது அந்த நீதி கட்சி தான், அந்த ஆட்சியிலே தான். இங்கே தியாகராயரை பற்றி சொல்லும் பொழுது மாணவர்கள் நிறைய வந்திருக்கிறீர்கள். ஒரு தலைவர் எப்படி இருந்தால் இருக்க முடியும் என்பதற்கு அவரை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த கட்சி வெற்றி பெற்றவுடனே அவர்தான் கட்சியின் தலைவர். கவர்னர் அவரை அழைத்து நீங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். தியாகராய செட்டியார் மறுத்துவிட்டார். அவர் சொன்ன காரணம், எனக்கு பெரிய வியாபாரம் இருக்கிறது, எனக்கு அதற்கே நேரம் போதவில்லை, அதனால் என்னால் அமைச்சரவை முடிக்க முடியாது, அமைச்சரவை அமைக்க முடியாது என்று சொல்லி அவருடைய வகுப்பு தோழர் அவரும் அப்பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவாக இருந்தவர். சுப்பராயலு ரெட்டியார் என்ற பெயர், கடலூரை சேர்ந்தவர். அவரும் தியாகராய செட்டியாரும் லண்டனிலே ஒன்றாக சட்டம் படித்தவர்கள். அவரை அழைத்து வந்து முதலமைச்சராக்கிவிட்டார். நினைத்து பாருங்கள், ஒரு தலைவர் அவரை முதலமைச்சராக சொன்னால் முடியாது என்று சொல்லி இன்னொரு நண்பரை அழைத்து வந்து முதலமைச்சராக்கியது இந்த நீதி கட்சி. அதை எப்பொழுதுமே நான் மறப்பதில்லை. அதைத்தான் பின்னாலே தந்தை பெரியார் அவர்கள் அந்த நீதி கட்சியை திராவிடர் கழகம் என்று மாற்றினார். அது பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்று ஏன் எதிர்மறையாக சொல்லுகிறீர்கள், திராவிடர் என்று சொல்லலாமே என்று சொல்லி திராவிடர் கழகம் என்று 1944இலே அந்த நீதி கட்சி பெரியார் தலைமையிலே திராவிடர் கழகமாக மாறியது. அதிலிருந்து 1949இலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகமாக அது உருவானது. அதில் இருந்து 1972இலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையிலே அண்ணா திமுக தொடங்கியது. தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் உள்ளடக்கிய வடமொழி இல்லாத தமிழ் தேசியத்தை உருவாக்கியது திராவிட இயக்கம்தான். அதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். தமிழ்நாட்டில் சில பேருக்கு சந்தேகம் இருக்கிற காரணத்தினாலே அதை நான் சொல்ல விரும்பினேன். 1937இலிருந்து தொடர்ந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியது திராவிட இயக்கம்தான். அந்த போராட்டங்கள் தான் தமிழ் மொழிக்காக நடைபெற்ற போராட்டங்கள். அதனால் அதில் அரசியலுக்கு அப்பாற்பட்ட தமிழர்களும் கலந்து கொண்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இங்கே பகுத்தறிவுக்கு முரணான கருத்துக்களை பேசுவதையெல்லாம் நான் பார்க்கிறேன். நான் சின்ன வயதிலே இருந்து அந்த பகுத்தறிவு இயக்கத்திலேயே வளர்ந்தவன். இன்றைக்கு நான் செய்தியை பார்த்தேன். ஒரு உத்தரப்பிரதேச கவர்னர் பேசியிருக்கிறார். அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர். ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்து இப்பொழுது ஆளுநராக இருப்பவர் நேற்று பேசிய பேச்சு, இந்த விமானத்தை அந்த வில்பர் ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிக்கவில்லை. என்ன முனிவர்? பரதவாஜ் முனிவர் தான் கண்டுபிடித்தார் என்று பேசியிருக்கிறார். இங்க கும்பகர்ணன் 6 மாதம் தூங்குவான், 6 மாதம் எழுந்திருப்பான் என்று சொல்றீங்க, அது உண்மை அல்ல. அவன் 6 மாதம் அறிவியல் ஆராய்ச்சி செய்து இயந்திரங்களை கண்டுபிடித்தான் என்று பேசியிருக்கிறார். இது என்னால் எப்படி அதை சொல்வது என்று தெரியவில்லை. அவர் படித்தவர், ஆசிரியராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இன்றைக்கு ஆளுநராக இருப்பவர். இப்படிப்பட்ட பகுத்தறிவுக்கு எதிரானவைகளெல்லாம் நம்முடைய நாட்டில் நடைபெறுகின்றன என்பதை மாணவர்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஹரப்பா மொகஞ்சதாரோ இரண்டுமே அன்றைக்கு இந்திய நாட்டில் இருந்தது, இன்றைக்கு அது பாகிஸ்தானுக்கு போய்விட்டது. சிந்து மாகாணத்தில் ஒன்றும், இன்னொரு மாகாணம் பஞ்சாப், மேற்கு பஞ்சாப். நாம் பஞ்சாப் ரெண்டாக பிரிச்சுட்டோம். மேற்கு பஞ்சாபில் ஒன்று இருக்கிறது, சிந்து மாகாணத்தில் ஒன்று இருக்கிறது. அதனால் நாம் யாரும் போய் அந்த ஹரப்பாவையும் மொகஞ்சதாராவையும் பார்க்க முடியவில்லை. நான் இங்கே நம்முடைய அந்த துறையில் இருந்து திரு அமர்நாத் வந்திருக்கின்றார்கள். அவர் மூலமாகவும் மற்ற பெரியவர்கள் மூலமாக கேட்டுக்கொள்வது, நாம் விரும்பினால் இங்கே இருந்து அதை போய் பார்த்து விட்டு வருவதற்கு மாநில அரசும் இந்திய அரசும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். அது மாதிரி குருத்வாராவுக்கு போகிறார்கள், கோயிலுக்கு போகிறார்கள், சர்ச்சுக்கு போகிறார்கள். இதற்கெல்லாம் அரசுகள் வழி செய்யும் பொழுது நிச்சயமாக இதையும் தென்னிந்தியாவில் இருக்கிற நாம் போய் பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் இந்த மொகஞ்சதாரோவையும் ஹரப்பாவையும் பார்ப்பதற்கு வழி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் தமிழ்நாட்டில் இன்னும் அகழ்வாராய்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த கடலுக்கடியில் நாம் இன்னும் ஆராய்ச்சியை செய்யவில்லை. லெமூரியா கண்டத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறோமே தவிர அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை. பூம்புகாரிலே போனால் சொல்கிறார்கள் எல்லாமே கடலுக்கு அடியிலே தான் இருக்கிறது என்று. ஆனால் இதுவரை அந்த கடல் ஆராய்ச்சி, கடல் அகழாராய்ச்சி நடக்கவே இல்லை. இவைகளையும் இப்பொழுது தொடர வேண்டும். இதற்கு மாநில அரசும் மத்திய அரசும் சேர்ந்து அதற்கு வேண்டிய உதவியை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்தாலும் இந்த அருமையான கருத்தரங்குக்கு வருகை தந்து இங்கே அந்த தலைப்பில் பேசி முடித்திருக்கின்ற நம்முடைய பத்மாவதி அம்மையார் அவர்களுக்கும், பேச இருக்கின்ற பேராசிரியர் கருணானந்தம் அவர்களுக்கும், திரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், திரு சூர்யா சேவியர் அவர்களுக்கும் நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்கு தமிழ் இயக்கத்தின் மூலமாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அதேபோல் இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கின்ற நம்முடைய துணைவேந்தர் அவர்களுக்கும் தமிழ் இயக்கத்து தமிழ் துறை தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வரலாறு, பகுத்தறிவு.